ராமநாதபுரம் மக்களவை தொகுதி வேட்பாளர் நவாஸ் கனி தனது சொந்த கிராமத்தில் குடும்பத்துடன் வாக்குப்பதிவு செய்தார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ் கனி ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே உள்ள குருவாடி கிராமத்தில் அரசு துவக்கப் பள்ளியில் குடும்பத்துடன் வரிசையில் நின்று தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். பொதுமக்கள் குருவாடி பகுதியில் காலை முதல் ஆர்வமுடன் நின்று வரிசையில் வாக்குப்பதிவு செய்து வருகின்றனர். வாக்குப்பதிவு செய்த பின்பு நவாஸ் கனி செய்தியாளர்களிடம் கூறுகையில், எனது சொந்த கிராமத்தில் வாக்குப்பதிவு செய்தேன். கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் பொதுமக்கள் ஆர்வமுடன் வாக்களித்து வருகின்றனர் என்று தெரிவித்தார்.
லூசு.
ஏ அங்கிட்டு போகுது, இங்கிட்டு வா.
அண்ணே கொஞ்சம் கீழே இருக்கேண்ணே.
ஒரு ஷூ வேற போட்டு மிதிக்கிறாருங்க.
அண்ணே ஒரு அண்ணா இங்கே பாருங்க. ஓகே.
அப்படியே க- அப்படியே கையை மட்டும் மேலே தூக்கி காமிச்சுக்கு போட்டு முடிச்சுட்டு.
அப்படி மோ மேலே மேலே இன்னும் கொஞ்சம் மேலே மேலே ஏற்றிக்கோங்க.
என்னுடைய சொந்த ஊர் குருவாடியிலே வாக்குப்பதிவை செய்து ஜனநாயக கடமை ஆற்றியிருக்கின்றேன். தமிழகம் முழுவதும் வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மக்கள் எல்லாம் ஆர்வமாக வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிகப்படியான வாக்கள் வித்தியாசத்திலே நான் மட்டுமல்ல, எங்களுடைய கூட்டணி தமிழகம் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதியிலும் மிகப்பெரிய வெற்றி பெறும். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி கடந்த பாராளுமன்ற தேர்தலை விட இந்த முறை சிறப்பான ஒரு வரவேற்பு இருக்கின்றது. அதிகப்படியான வாக்குகள், கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட கூடுதலான வாக்குகளை பெற்று பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.